வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் ஒரு வேலைவாய்ப்பு செய்தியை பார்க்க போகிறோம். வேலைவாய்ப்பு விவரங்களை பார்ப்பதற்கு முன்பு நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வேலைவாய்ப்பு விவரம் வந்து பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா திருவாரூர் மாவட்ட வேலைவாய்ப்பு, நன்னிலம் ஊராட்சி ஒன்றியம், சரிங்களா? அங்கே தான் இருக்குது இந்த வேலைவாய்ப்பு. வேலைவாய்ப்பு பார்த்திங்கன்னா அலுவலக உதவியாளர் காலி பணியிடம், சரிங்களா? அலுவலக ஓஏ போஸ்ட்டு, திருவாரூர் டிஸ்ட்ரிக்கு. வேலை பார்த்திங்கன்னா ஈப்பு ஓட்டுநர், சரிங்களா? ஜீப்பு ஓட்டுநராக தான் அதை வந்து ஈப்பு ஓட்டுநர் அப்படின்னு சொல்கிறாங்க. பதிவரை எழுத்தர், அலுவலக உதவியாளர் காலி பணியிடங்களை நேரடி நியமனம் மூலம் நிரப்பிட தகுதியான விண்ணப்பதாரர் வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? பாருங்கள், வட்டார வளர்ச்சி அலுவலகம் நன்னிலம், இது வந்து காலி பணியிடம் ஒன்று. இடஒதுக்கீடுன்னு பார்த்தீங்கன்னா உமன் கொடுத்துருக்காங்க. ஷெட்யூல்டு கேஸ்டர்ஸ், அருந்ததியர்ஸ் அண்ட் ப்ரிஃபரன்ஷியல், சரிங்களா? எஸ்சிக்கு வந்து இது வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா இதுக்கு உண்டான வயது வரம்பு பதினெட்டு வயது வந்து பூர்த்தி அடைந்திருக்கணும். எஸ்சி எஸ்டி பிரிவினர் நாற்பது வயது மிகாமல் இருக்க வேண்டும் சொல்லுங்கள். எட்டாம் வகுப்பு தேர்ச்சி, டிரைவிங் லைசன்ஸு ஓட்டுநர் உரிமம் வைத்திருக்கணும். ஐந்து ஆண்டுகளுக்கு குறையாமல் முன் அனுபவம் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஈப்பு ஓட்டுநர் விண்ணப்பதாரர்கள் நிபந்தனை வந்து சொல்லியிருக்காங்க. திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். இம்மாவட்டத்தில் மாவட்டத்தில் நிலையான இருப்பிட முகவரி உள்ளவராக இருக்க வேண்டும், சரிங்களா? இருப்பிட சான்று, சாதி சான்று, செல்லத்தக்க ஓட்டுநர் உரிமம், கல்வி தகுதி, ஓட்டுநர் புரிந்ததற்கான அனுபவ சான்று, முன்னுரிமை சான்று ஆகியவைகளுக்கு ஆதாரம் கண்டிப்பாக இணைக்க வேண்டும். அதான் பார்த்திங்கன்னா இன சுழற்சி ஒன்று கல்வி தகுதி நபர்கள் வரவேற்படும் விண்ணப்பங்கள், அதாவது இணைக்கப்படாதது நிராகரிக்கப்படும் சொல்லிடுறாங்க. கல்வி சான்று, இன சுழற்சி இருக்கிற சான்றுகள்லாம் இணைக்கப்படலைன்னா நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அரசு விதிமுறைகளின்படி இன சுழற்சி வந்து நடைபெறும் இது வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா பதிவரை எழுத்தர் பணியிடம் காலியாக உள்ள அலுவலகத்தின் பெயர். காலி பணியிடம் இது பார்த்திங்கன்னா ஒரு பணியிடம் பதிவரை எழுத்தர், சரிங்களா? அந்த போஸ்ட்டு பதினெட்டு வயது வந்து பூர்த்தி அடைஞ்சிருக்கணும், முப்பது வயதுக்கு மிகாமலும். அது பார்த்திங்கன்னா எஸ்சி எஸ்டி வந்து முப்பத்தைந்து வயதுக்கு மிகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பத்தாம் வகுப்பு நிறைவு செய்திருக்க வேண்டும், சரிங்களா? இதுக்கு இதே போல் திருவாரூர் மாவட்டத்தை சார்ந்தவராக இருக்கணும் விண்ணப்பதாரர். கல்வி தகுதி, இருப்பிட சான்று இதெல்லாம் வந்து சாதி சான்றெல்லாம் இணைச்சிருக்கணும். இன சுழற்சி, வயது, கல்வி தகுதியற்ற நபர்கள் வந்து விரப்பெறும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஊதியம் பாருங்கள், அது வந்து போட்டிருக்காங்க. அடுத்தது வட்டார வளர்ச்சி அலுவலகம், இது வந்து நன்னிலம், அங்கே ஒரு இது ஒரு போஸ்ட்டு.
இது வந்து ஓஏ போஸ்ட், அலுவலக உதவியாளர் பணியிடம். எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கவங்க மிதிவண்டி ஓட்ட தெரிஞ்சிருக்க வேண்டும். அதே போல் எம்பிசி, பிசி இதெல்லாம் வந்து முப்பத்தி ரெண்டு வயதுக்கு மிகாமலும், எஸ்சி, எஸ்டி முப்பத்தைந்து வயதுக்கு மிகாமலும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே கண்டிஷன் தான் இதில் இருக்கக்கூடியது. சரிங்களா? இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து கிளிக் பண்ணி பார்த்துக்குங்க. சரிங்களா? அதில் பிடிஎஃப் எல்லாம் இருக்கும். சரிங்களா? இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக்கை பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதிய சப்ஸ்கிரைபராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.